போல கொண்டு வந்தான் என்று பார்ப்போம். சின்ன எனப்படும் ஒரு வகை பெரிய மீன், திமிங்கலம் மீன், சிறிய மீன் முதலான மலைகளை எல்லாம் தென் திசை காவலனாகிய யமன் அந்த மீன்களின் உயிரை போக்கினான். யமன் தான் உயிரை போக்கினான், மீன் உயிரை போக்கினான். சிவந்த கதிர்களுடைய சூரியன் உடலில் படிந்திருக்கிற நீரினை உலர்த்தினான். சூரியன் உலர்த்தினார் மீனை. அப்புறம் பாம்புகளாகிய கயிற்றினால் கட்டப்பட்ட அந்த மீன் சுமைகளை எல்லாம் வெள்ளை யானையை வாகனமாக கொண்ட இந்திரன் துன்புறும் தேவர்களின் மேல் அவற்றை சுமக்க அவர்கள் கொண்டு செல்லும் போது மனம் வருந்தி சென்றார்கள் என்று சொல்கிறார்கள். சின்னை திமிங்கில திமிங்கில மீன் ஆதிய மீன் அடுக்கலினை தென்பால் வைகும் மன்னன் உயிர் தனை வாங்க செங்கதிரோன் பெரும்புணலின் வடிவை வாட்ட பன்னகராகிய திறத்தால் பிணித்திடும் அச்சுமைதனை பகட்டின் வேந்தன் இன்னல் ஒரு வானவர் பால் எடுத்த அவர் கொண்டு ஏகி இறங்குகின்றார் என்று சொல்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போ யாவராலும் புகழ்ந்துரைக்கப்படும் சூரபன்மன் கொடியவனாகிய முன்பை விட துன்பக்கடலில் மூழ்கி எங்கள் வலிமையெல்லாம் நாங்கள் இழந்து விட்டோம். மீன்பிடி தொழிலையும் செய்து பழியினையும் அடைந்தோம். இதை காட்டிலும் துன்பத்தரத்தக்க தொழில் ஏதேனும் உண்டா என்று எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் துண்ணும் பழியாம் தொழில் எதுவும் செய்தனமால் இன்னும் படுவதொழில் ஏதோ உணராமே என்று சொன்னார்கள். அசைகின்ற நீல மலை போன்ற தோற்றம் கொண்ட சூரபன்மனின் ஆணையினால் எங்களுக்கு இன்றொரு பழி உண்டாகியது. அந்த செயல் உயிரினை வாட்டுகின்றது. ஐயோ விதியே, எங்களுக்கு இப்பழி தீருகின்ற காலம் உண்டோ, நீயே உரைக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னார்கள். அதாவது பேர்கின்ற நீல பிறங்கள் அணையான் பணியால் ஆர்கின்றது இன்றோர் அலரே, அது உயிரை ஈர்க்கின்றது அந்தோ விதியே, எமக்கு இதுவும் தீர்கின்ற காலம் உளதோ நீ செப்பாயே. இந்த பழியெல்லாம் தீர்க்கின்ற காலம் உண்டா விதியே என்று விதியை கேட்பதாகவும் சொல்கிறார். நில உலகில் வாழ்கின்ற மக்களும் பாவம் என நூல்களில் சொல்லப்படுவதுமாகி இந்த தொழிலை எவர் செய்வார்கள்? எங்களுக்கு இந்நிலைமை வந்ததே. இதனால் தேவர் பதவியை விட நரகலோகம் சிறப்புடையதாக கருதலாம். ஆக தேவலோக பதவியை விட நரகலோகமே சிறந்தது என்று சொல்கிறார். பூ உலகம் தன்னில் பொருந்துகின்ற மானிடரும் பாவம் என நூலில் பகருகின்ற இத்தொழிலை எவர் புரிகின்றார்? எமக்கோ வந்து எய்தும் அதோ தேவகதியின் நிறையம் சிறப்புடைத்தே என்று சொன்னார். தங்களுக்கு ஏற்படையனவற்றை அறியாத அசுரர்களால் அசுரர்களினும் மக்களினும் தாழ்வான மீனவர் தொழிலை செய்கின்றோம். இந்த வானவர் வாழ்வை விரும்பி நாங்கள் செய்த மிகுதியான தவமும் தீங்காய் வந்து சேர்ந்து விட்டது என்று சொன்னார். தக்கது உணராத தானவர்கள் தங்களினும் மக்களினும் தாழ்வோம் வலைஞர் தொழில் செய்தனமால் இக்ககன வாழ்வை விரும்பியே யாம் செய்த மிக்க தவமும் வினையாய் விளைந்ததுவே என்று சொன்னார்.
வேத நூல்களில் கூறப்பட்ட நல்வழிகளை எல்லாம் தவிர்த்தோம். ஞான நூல்களில் கூறப்பட்டனவற்றுக்கு அப்பாற்பட்டு செயல்பட்டோம். தீங்கு செய்யும் இயல்புடைய கொடிய சூரபன்மன் சினத்துடன் கூறும் வருத்தம் தரும் வழியில் செயல்புரிதலால் எங்களை காட்டிலும் உயர்ந்தவர்கள் யாராக இருப்பார்கள்? யாருக்கும் மாட்டாங்க. அதாவது வேத நூல்களில் கூறப்பட்ட நல்வழிகளை எல்லாம் நாங்கள் விட்டுவிட்டோம். சரி, ஞான நூல்களில் கூறப்பட்டவருக்கு அப்பாற்பட்டு செயல்பட்டோம். நாங்கள் வந்து வேதத்தையும் விட்டுட்டோம், ஞான நூலையும் விட்டுட்டோம். தீங்கு செய்யும் இயல்புடைய சூரன் சினத்துடன் கூறும் வருத்தம் தரும் வழியில் செயல் செய்கிறோம். அதனால எங்களை மாதிரி உயர்ந்தவர்கள் யாராவது இருப்பாங்க? நாங்களா உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள் என்பதாக சொல்கிறார்கள். வேத நெறியை விலக்கினோம், மிக்குள்ள போத நெறியாம் அதற்கு புறம்பானோம். தீதுடைய வெஞ்சூரன் சீற்றத்தால் செப்புகின்ற வேத நெறி செய்வே மேல் எம்மின் உயர்ந்த உயர்ந்தவர் யார்? யாரும் இல்லை. எங்களோட ஒரு மோசமான ஆள் யாரும் இல்லை. வேதத்தையும் பயன்பற்றவில்லை, ஞான நூலையும் பயன்பற்றவில்லை என்றெல்லாம் புலம்புகிறார்கள் தேவர்கள். வண்டுகள் மொய்க்கும் தேவதாறு மரன் மரம் அழகிய நேலில் இன்பம் காண்பவர்கள் தேவர்கள் என்று மதிக்கும் தன்மை உடையவர்களாக இம்மா நாளாக இருந்தோம். இம்மா நாளாக என்னன்னா தேவதாறு மரத்தின் மரத்துல கீழே நாங்கள் எல்லாம் இன்பம் இருந்தோம். ஆனா இப்போ யாவரும் ஏளனத்துடன் சிரிக்குமாறு இழிவுடைய செயலாக மீன்களை சுமந்து கொண்டு அசுரர் முன்பு செல்வதை விட செத்து போத்து மிகவும் நல்லது நல்லது என்று சொன்னார். தேனுலவும் தாறு தரு நிழற்கீழ் இன்பம் புறும் வானவர்கள் என்றே மதிக்கும் தகைமீனோம் ஈனமோடு மீன் சுமந்தே எல்லோர்களும் நகைக்க தானவர் முன் செல்வதிலும் சாதல் மிகல் நன்று நன்றே என்று சொன்னார். இப்படி தங்களை தாங்களே இகழ்ந்து பேசும் சொற்களை கூறி வருந்தினவர்களாய் நெருக்கமாக நிறைந்துள்ள அசுரர்களால் புகழப்படும் சூரபன்மனின் அழகிய வீர மகேந்திரபுரத்திற்கு நிலையான திசைக்காவலும் வந்தார்கள். தேவர்கள் அப்பொழுது அவர்களின் செயலினை கண்ட அசுரர்கள் சில கருத்தெல்லாம் சொன்னாங்க. எண்ணும் மொழிகள் இயம்பி புலம்புற்று துண்ணு நிருதர் புகழ் சூரன் திருநகரின் மண்ணு திசையாளருடன் வந்தனரால் அவ்வளவில் அன்ன செயல் கண்டே அவுணர் உரை செய்குவார் என்று சொல்கிறார்கள். இப்போ அதுக்கு அடுத்த மாதிரி பார்த்தோம்னா, கடலின் உள்புறத்தை கலக்கி இந்த தேவர்கள் கொண்டு வந்த மீன்கள் செலவே என்பது விண்ணில் செய்ய கதிரவன் முன்பு உலர்ந்த வெறும் சக்கை தான் எங்களுக்கு கொண்டு வருகிறார்கள் என்று கிண்டல் அடிச்சாங்க அவனுங்க. மாதோயம் தன்னை வயிறு அழைத்து மற்றவர்தாம் ஈதோ சில மீன் தருகின்றனர், கொஞ்சம் தான் மீன் தராங்க என்பார். மீதுடைய பரிதி வெய்யோன் முன் உண்ட வெறும் சூரியன் மீது காஞ்சி கட்சியில கோதோ எமக்கு கொணர்கின்றார் என்றுரைப்பார். சூரியன் வெயில காஞ்சி கொஞ்சமா கொண்டாந்து தராங்க, காஞ்சி போன மீனை அப்படின்றாங்க. இந்த தேவர்கள் கடலுக்குள்ள மீன்களை தலைமையில் சுமந்து கொண்டு செல்கின்றனர். இதனால் இவர்களுக்கு வெட்கம் என்பது சரி கொஞ்சம் கூட இல்லையா? தீங்கு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களால் செய்ய இயலாத செயல் இது.
இவர்கள் ஊமையை போன்று ஒன்றும் பேசாமல் இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொன்னார், கிண்டலடித்தார்கள். தாம் கடற்குள் மீனம் தலை கொண்டு மேவுகின்றார், இங்கு இவருக்கு தானம் இல்லையோ சிறிது என்பார். இவருக்கு நாணம் இல்லையோ சிறிது என்பார். தீங்கிழைக்கின்றே யாரேனும் செய்யாதது ஏது என்பார். மூங்கை ஒத்துலாரோ மொழியார் இவர். இவங்க என்ன ஊமையா இருக்கிறாங்க, ஒன்றும் பேசாமல் கிண்டலடிக்கிறானுங்க, டெம்டேட் பண்றாங்க. முன்பே உள்ள பழமை வாய்ந்த கடலின் கரைதோறும் சுற்றத்துடன் வாழ்கின்ற மீனவர்கள் செய்கின்ற இந்த மீன்பிடி தொழிலும் இந்த அவர்கள் செய்ய நேரிட்டதே என்று சொன்னார். இதனை யோசித்து பார்ப்பதற்கு என்ன இருக்குது, எல்லாம் விதியின் செயல் என்று சொல்கிறார்கள் அசுரர்கள். முந்துற்ற தொல்லை முழு நீரின் வேலை தரும் பந்தத்துடன் வாழ் பரதவரே செய்கின்ற இந்த தொழிலும் இவர்க்கு வருமோ என்பார். சிந்திப்பது என்னோ விதியின் செயல் என்பார். இப்படி தான் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த தேவர்கள் எல்லாம் வேத நூல்களில் கூறிய நல்வழிகளை கைவிட்டு விட்டார்கள். தீமையை விளைவிக்கும் அறிவில்லாதவர் செயல்களை கடைபிடித்தனர். குற்றமில்லாத நம்முடைய அசுரர் இனத்தினரை மிகவும் வருத்தினர். அதனால் இன்னும் இவர்கள் எத்துன்பமும் அனுபவிக்கணும்னு சில பேர் சொன்னாங்க. அதனால் இந்த தேவரெல்லாம் வேத நூல்கள் உள்ள நல்ல வழியை கைவிட்டானுங்க. தீமையை விளைவிக்கும் அறிவில்லாதவர் செயல்களை செய்கிறார்கள். குற்றமில்லாத நம்முடைய அசுரர் இனத்தினை மிக வருத்தினார். ஆனால் இன்னும் நான் நிறைய இவங்க துன்பப்படணும்லாம் சொல்றாங்க. நில உலகில் வாழும் மக்களும் இகழும்படியாக பெரும்பழி தனக்கு உண்டாகியும் தேவர்களின் அரசனான இந்திரன் விரைந்து உயிர் விடாமல் இருக்கிறானே அப்படின்னாங்க. இவனுக்கு கண்களோ மிக அதிகம், அறிவோ மிகவும் குறைவு. கண் அதிகம் ஆனால் அறிவு கம்மி என்றெல்லாம் கிண்டலடித்தார்கள். இவன் உண்மையில் பெண்ணா அலியோ பேடியோ என்று கூட சொன்னார்கள். மன்னோர்களும் இகழும் மண்பழிதன் பால்வரையும் விண்ணோர்க்கு இறைவன் விரைவில் உயிர் விட்டினால் கண்ணோ பெரிது கருத்தோ சிறிது என்பார். பெண்ணோ அலிதானோ பேடோ என உரைப்பார். இப்படி அசுரர்கள் பலரும் பலவாறாக கூற அறிவு சிதைந்து வருந்துகின்ற தேவர்கள் எல்லாம் வெள்ளை யானையின் மீது ஊர்ந்து வரும் இந்திரன் முன்னே செல்ல அவன் பின்னும் தீங்கு புரியும் இயல்புடைய சூரபன்மனின் அரண்மனை வாயிலில் அடைந்தான். இந்தவாறு பலரும் ஏம்பிட புந்தி நொந்து புலம்பு புத்தேலிர்கள் தந்தியூரும் தலைவனை முற்கொண்டு வந்து தீயவன் வாய்தல் உற்றன் உற்றாரோ என்று சொல்கிறார்கள். வேள்வி தம்பதி வேள்வி தம்பத்தினின்றும் உயிர் பெற்றிருந்த அரசனாகிய சூரபன்மனின் ஆணை வழி செயல்படும் வாயில் காவலர்கள் இங்கே வாருங்கள் என்று அழைத்தார்கள். அலை வீசும் கடல் நின்று மீன்களை கொண்டு வந்த தேவர்கள் அவற்றை ஓர் ஒப்பற்ற பெரிய மாளிகையில் கொண்டு போய் சேர்த்தார்கள். இந்த மீன்கள்லாம் இந்த வாயில் காவலர் வந்து சொன்ன உடனே மலை போல் இருந்தது பெரிய மாளிகையில போய் சேர்த்தார்கள். பரிதி வேந்தன் பனிமுறை நாடியே வருதிர் ஈண்டு என்று வாயிலர் கூறிட பொருதிரை கடல் மீன் கொடு போய்ச்சுரர் ஒரு தனி பெரும் கோயிலுள் உய்த்தனர். தளர்ச்சியுடன் தேவர்கள் கொண்டு வந்து சேர்த்த மீன்களை கண்ட தேன் சொட்டும் மலர் மாலைகள் அணிந்த சூரபன்மன் இன்பமும் மகிழ்ச்சியும் அடைந்தான். தேவர்களை நாள்தோறும் இப்படியே கொண்டு வர என்று கூறி தேவர்கள் நல்லது அப்படியே செயல்படுகிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள்.
எலித்தல் எய்தும் இமையவர் உய்த்தமீன் துளித்த தேன்தொடை சூர் முதல் காணொரி கலித்து உவந்து கடவுளர் வைகளும் அளித்தீர் என்ன அழகு இது என்று ஏகினர். தேவர்கள் அங்கு எந்த நாளும் இந்த மீன் பிடித்தல் தொழிலையே செய்து இறந்தவர்களைப் போல வாடி நின்றார். செத்து போனவங்க மாதிரி இந்த வேலை செஞ்சு மீன் பிடிச்சி பிடிச்சி வருத்தமடைந்து நின்றார்கள். மிகுதியான துன்பக்கடலுள் ஆழ்ந்து தங்களுக்குரிய வேத ஒழுக்க நெறிகளை எல்லாம் கைவிட்டவர்களாக ஆகிவிட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ நம்முடைய சிவாச்சாரியார் சொல்றார், என்றும் ஆங்கு அவர் இச்செயல் ஆற்றியே போன்றினாரின் புலர்ந்து புலம்புரி துன்றுகின்ற துயர்கடல் மூழ்கியே ஒன்றும் வேத ஒழுக்கம் அற்றாரோ. வேத ஒழுக்கத்தையே விட்டுவிட்டு தினமும் துயர்கடலிலே மூழ்கி இருந்தார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த கருத்து தேவர்களை அசுரர்கள் எல்லாம் கிண்டல் அடித்து உசுப்பேற்றி பேசுவதையெல்லாம் நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். ஓம் சிவே சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கல்ல பிரபஞ்சம் பாவா ஐயம் சீயம் காமனையம் தான் என்று ஈஸ்வரா வா வா. ஓம் நம சிவாய. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனையின் வாக்கிலும் நின்று காக்க ஓமைங்க வேல்கா திருவாகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.